நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க. ஒரு 7 கிலோமீட்டர் அருகில் வந்து கார்வழி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3ஆம் ஈத்து மயிலை மாடு கன்று மாடுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் போட்டிருக்கிறோமுங்க. கரை வீடியோ கடைசி வரைக்கும் கறந்து முடிஞ்சு எந்திரிக்க வரைக்கும் போட்டிருக்கிறோமுங்க. பாலோட அளவீடு எவ்வளோன்னு முழுமையாக வந்து வீடியோவில் தெளிவாக காமிச்சிருக்கிறோமுங்க. ஈத்து 3ஆம் ஈத்துங்க. நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா குணமானமான மாடுங்க. நல்லா புற வேத்தமுங்க, வால் இறக்கமுங்க, நல்லா ரெட்டத்தமிழுங்க. முகம் நல்ல முகம், மாட்டில் நல்லா பெருவெட்டு மாடுங்க. இந்த மாதிரி எண்ணிக்கையில் இருக்கிற மாடு வந்து மிக மிக குறைவுங்க. இவ்வளோ ஒரு இடலத்தில் மாடு பார்த்திங்கன்னா ஒரு எருது எந்த அளவுக்கு இருக்குமோ வண்டி எருதுக்கு போல் மாடு இருக்குமுங்க. அவ்வளோ ஒரு சைஸில் வந்து மீறின மாடு, நல்லா அழகான மாடுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். கறவைக்கு மாடு எப்படி நிற்கிது, கடைசி வரைக்கும் மாடு ஒழுக்கமாக நிற்கிதா கறக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. மற்றபடி பாருங்க, குணமான நல்ல குணமானமுங்க. புது வாய்ங்க. இந்த இத்தை பல்லு சேர்ந்துருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு வந்து காலணைக்கு வேண்டியது இல்லைங்க. இந்த வீடியோவில் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் கொண்டு கறந்தீங்கன்னா மாடு வந்து எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. அது பாருங்க, கன்றுக்குட்டி இந்த மாதிரி விட்டுங்க நல்லா 4 காமி ஊட்ட விடணுமுங்க. அப்போ தான் மாட்டுக்கு வந்து கொஞ்சம் கறக்கும்போது எந்த ஒத்துணியும் இல்லாத இருக்குமுங்க. இப்படி கன்றுக்குட்டி ஊட்டும் போது பார்த்திங்கன்னா இப்படி கன்றுக்குட்டி விட்டு ஊட்டினதுக்கப்புறம் இப்படி பிடிச்சி முன்னாடி கட்டிட்டுங்க. நீங்கள் சாதுவாக சிங்கு மாடு கறக்கிற மாதிரி கறந்துக்கிட்டே இருக்கலாமுங்க. ஒரு துளி கூட அங்கேயும் இங்கேயும் மாடு நகராது, பால் எல்லாம் உதச்சிக்கிட்டு போகாதுங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை நம்மகிட்ட நேரில் வந்து கறந்து பார்த்து கூட மாடு வந்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. கறவைத்திறன் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5ங்க, சாயங்காலம் 2.5, ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நம்மளுக்கு காங்கி மாடு வேணும்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாட்டில் எந்த குற்றம் குறையும் கிடையாதுங்க. கண்ணுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா பால் வற்றும் போது ஒரு நல்ல ரேக்கலாவுக்கு பூச்சிக்கெல்லாம் தேர்வு பண்ணலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒழுக்கமான கன்று, நல்லா அழகான கன்றுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் போட்டிருக்கிறோமுங்க. இந்த மாடு தேவைப்பட்டால் நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.